கேப்டன் அவர்கள் நடித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் என்னை அவர்கள் பெண் பார்க்க வந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை மதுரையில் எப்பொழுதெல்லாம் மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய மங்கள நாளிலே நான் அந்த மஞ்சள் கயிறை மாற்றி புதுக்கயிறு போட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் ஏன் தெரியுமா? அவருடைய திரைப்படத்துல தான் ஒரு பாட்டு வரும். சேல மேல சேல வச்சு செவத்தப்பட்டு நூறு வச்சு ஒரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தா ராமர் என்ன தர்மர் என்ன கேப்டன் மனசு தங்கந்தா. அப்படியே அவங்க மனசுல ஓடுற பாட்டு அப்படி பாண்டு பாருங்க.
ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேப்டனை சந்திச்சிருந்தீங்கன்னா நீங்க தான் ஹீரோயினி. டைம் டைம் கேப்டன் கேப்டன் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு ராஜா பாதரர் வந்தா ரேவதி தான் ஹீரோயினு.
இப்ப இப்ப எனக்கு
டைம் பாராயிடுச்சு, அவ்வளவுதான்.
இப்ப எனக்கு என்ன வயசாச்சு? இப்பதான் பதினேழு முடிஞ்சு பதினாறு நடக்குது. நடுவர் அவர்களே.